நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு WITHANIA சோம்னிஃபெரா அமுக்ரா செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அமுக்ராவோட செடி. இதோட வடமொழி பேர் அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க. அஸ்வகந்தா பொடி நாட்டு மருந்து கடைகளில் எல்லா கடைகள்லையும் கிடைக்கக்கூடியது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அமுக்ராவோட செடி. இது பார்க்குறதுக்கு எருக்கன் செடி மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்க்குறதுக்கு எ எருக்கனோட செடியை மாதிரியே இருக்கும். ஆனால் எருக்கன் செடியில் பார்த்தீங்கன்னா அந்த இலை தண்டை உடைச்சிங்கன்னா பால் வரும். இதை உடைச்சா பால் வராது. இதோட அந்த இலை தண்டு ரெண்டும் சேர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா விதைகள் இருக்கும். ஒரு பேக்கெட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் சிவப்பு நிற விதைகள் வெளியேறும். அதன் மூலம் இது இனப்பக்க இனப்பெருக்கமாகும். இந்த அமுக்ரான்னு சொல்லக்கூடிய அஸ்வகந்தா செடியில் இதோட வேர் பகுதி அதிக அளவில் மருத்துவ குணங்களுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பட்டை, இதோட இலைகளும் மருத்துவ மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்தப்படுகிறது. நண்பர்களே, அமுக்ராவோட பொடி ஒரு அரைக்கரண்டி அதோட பொடி எடுத்துக்கிட்டு, அதோட ஒரு ஒரு கரண்டி கேரட் துருவல் எடுத்துக்கிட்டு, ஒரு ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு, அதோட பனங்கற்கண்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால மென்டல் ஸ்ட்ரெஸ் குறையும். உடலுக்கு இது சக்தி கொடுக்கக்கூடியது. ஞாபக சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. நண்பர்களே, இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கரண்டி அமுக்ரா சூரணம், அஸ்வகந்தா சூரணத்தோட சிறிது நீரிட்டு காய்ச்சி அதோட பால் சேர்த்து காய்ச்சி சிறிது இனிப்பு சேர்த்து குடித்து வருவதால் கைகால் வலி சரியாகும், உடல் வலி சரியாகும், மூட்டு வலி இது சரி செய்யக்கூடியது, வலி வீக்கத்தை இது குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு ஆண் மலட்டுத்தன்மையை இது போக்கக்கூடியது. சிறு குழந்தைகள் இதை பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் இதை குடிச்சிட்டு வரனால ஞாபக மறதியை அது சரி செய்யக்கூடியது. படிப்பில் கவனத்தை ஏற்படுத்தக்கூடியது. நண்பர்களே, ஒரு ஒரு கரண்டி அமுக்குரா சூர்ணம் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நீர் சேர்த்து பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி அதோட பால் சேர்த்து காலை மாலைன்னு ஒரு வாரம் வரைக்கும் குடிச்சிட்டு வரனால அக்கி புண்களை இது ஆற்றக்கூடியது.
நீர் கோர்த்த அரிப்பு, சொறி போன்ற தோல் நோய்களை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சதாவரின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டு தண்ணீர் விட்டான் கிழங்கை பற்றி பார்த்துருக்கோம். அந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பெண்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை தரக்கூடியது. அந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியோட ஒரு அரைக்கரண்டி தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியோட ஒரு அரைக்கரண்டி அமுக்குரா பொடி, அஸ்வகந்தா பொடி சேர்த்து நீரிட்டு அதோட பால் சேர்த்து காய்ச்சி அதோட இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால, காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு கருப்பை குற்றங்கள் அனைத்தும் சரியாகும். கருப்பை நோய்களை இது சரி செய்யக்கூடியது. இரவு தூங்கும்போது இது குடிச்சிட்டு வரனால நரம்புகளை இது பலப்படுத்தக்கூடியது. மன உளைச்சலை இது சரி செய்யக்கூடியது. எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியது. ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்பு தேய்மானத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நீண்ட நாள் நோயுற்றவர்கள் அஸ்வகந்தை சூரணத்தை ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட பால் சேர்த்து காய்ச்சி இனிப்பு சேர்த்து தினசரி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால அவங்களுக்கு உடல் வேகமாக தேறும். அது மட்டும் இல்லாமல் நோய் நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. அதிக நாள் நோய் காரணமாக படுக்கையில் இருப்பவர்களுக்கு படுக்கை புண் படுக்கை புண் ஏற்படும். முதுகில் பார்த்தீங்கன்னா புண்கள் அதிகமாக இருக்கும். பெட் சோர்னு சொல் சொல்லுவாங்க. அந்த படுக்கை புண்களை ஆற்றுறதுக்கு அஸ்வகந்தி சூரணத்தை பால் சேர்த்து காய்ச்சி ஆற வச்சு அந்த படுக்கை புண்களில் ஓரிரு நாட்கள் போட்டுட்டு வரனால அந்த படுக்கை புண்கள் வெகு சீக்கிரம் ஆறும். நண்பர்களே, அமுக்குரா சூரணம் அதோட சுக்கு, மிளகு, ஏல அரிசி, கரிசலாங்கண்ணி, சிறுநாகப்பூ இந்த எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அந்த பொடிகளை பூரா கலந்து ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் இனிப்பு சேர்த்து நீர் சேர்த்து காய்ச்சி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால உடல் மெலிந்து இருக்கிறவங்களுக்கு வந்து உடம்பு இது தேற்றக்கூடியது, உடல் மெலிவை போக்கக்கூடியது, உடலில் சதைப்பற்றை ஏற்படுத்தக்கூடியது, உடல் சோர்வை இது போக்கக்கூடியது, இருமலை இது சரி செய்யக்கூடியது, நரம்பு வலிகளை இது சரி செய்யக்கூடியது, இடுப்புக்கு கீழே உணர்ச்சி இல்லாமல் போக போகும், நரம்புல உள்ள செயல்பாடு கம்மியாகி ரத்த ஓட்டம் சீராக இல்லாட்டினா அப்படி ஆகும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரனால கரிசலாங்கண்ணி, சிறுநாகப்பூ, ஏல அரிசி, மிளகு, சுக்கு, அமுக்குரா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து கிராம் வரைக்கும் போட்டு காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சரியாகும். இது வந்து ஒரு உடல் தேற்றியாகும். நண்பர்களே, அமுக்ரா சூரணத்தை காலை மாலைன்னு சொல்லிட்டு உணவுக்கு முன் ஒரு அரை கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட வெந்நீர் இல்லாட்டினா பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால மன அழுத்தத்தை, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, அமுக்ரா அஸ்வகந்தாவோட பொடி, அதோட ஒரு அரைக்கரண்டி அஸ்வகந்தா பொடி எடுத்துக்கிட்டு அதோட சரக்கொன்றையோட மரப்பட்டை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு லவங்கத்தை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அஞ்சு மிளகு, கொஞ்சம் சிறுநாகப்பூ ஒரு ஒரு கரண்டி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதை காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. பூச்சிக்கடியினால் ஏற்படுற அலர்ஜியை இது சரி செய்யக்கூடியது. தோலில் திட்டு திட்டாக அரிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தொடை, கழு கழுத்து போன்ற இடங்களில் தடிப்பு ஏற்படும். தண்ணீர் வடிகிற அரிப்பு நோய்களை இது சரி செய்யக்கூடியது. தோல் நோய்களுக்கான இது வந்து ஒரு நல்ல மருந்தாகும். உடலில் ஏற்படுற ஆறாத புண்களை இது ஆற்றக்கூடியது. தோலில் ஏற்படுற பூஞ்சை பங்கல் இன்ஃபெக்ஷன் இது சரி செய்யக்கூடியது. சொரியாசிஸ்க்கு இது ஒரு நல்ல மருந்து. இதை உள் மருந்தாக குடிச்சிட்டு வரனால ஃபேட்டி லிவர் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, அமுக்ரான்னு சொல்லக்கூடிய அஸ்வகந்தா பொடியை கர்ப்பிணி பெண்கள் குறைவாக உபயோகப்படுத்துறது ரொம்ப நல்லது. ஆறு மாதத்து வரைக்கும் அதை உபயோகப்படுத்தாமல் இருக்கிறதும் நல்லது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந்த அஸ்வகந்தி பொடியை ஒரு ஒன்று ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் வரைக்கும் தினசரி பால் சேர்த்து காய்ச்சி கர்ப்பிணி பெண்கள் குடிச்சிட்டு வரனால சுகப்பிரசவம் ஏற்படும். உடலுக்கு இது பலப்ப பலத்தை கொடுக்கக்கூடியது. கரு வளர்ச்சியை இது அதிகரிக்கக்கூடியது. நண்பர்களே, அஸ்வகந்தா பொடி ஆண் மலட்டுத்தன்மையை, மேல் இன்ஃபர்டிலிட்டியை போக்கக்கூடியது. ஆண்களுக்கு குதிரை பலத்தை இது கொடுக்கக்கூடியது. ஒரு இந்தியன் வயகரான்னு கூட சொல்லுவாங்க. தினசரி இரவு தூங்கும்போது ஒரு கரண்டி அமுக்குரா சூரணத்தோட பால் சேர்த்து இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால விந்து உற்பத்தி அதி இது அதிகரிக்கக்கூடியது. பயணத்தன்மையை இது கூட்டக்கூடியது. நண்பர்களே, கை காலில் அடிபட்ட வீக்கம், சுளுக்கு, இரத்தக்கட்டு உள்ள இடங்களில், அது மட்டும் இல்லாமல் உடலில் கட்டிகள் உள்ள இடங்கள்லையும் அமுக்குரா சூரணத்தோட சுக்குப்பொடி சேர்த்து ரெண்டையும் ஒரு சேர சிறிது நீரிட்டு குழைத்து இரத்தக்கட்டு, சுளுக்கு, கட்டிகள் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, அஸ்வகந்தா சூர சூரணத்தை ஒரு அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட தேன் சேர்த்து தினசரி காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால நிமோனியா காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, வாத ஜுரத்தை இது சரி செய்யக்கூடியது, நுரையீரல் பற்றிய காய்ச்சல்களை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, அமுக்ரா அமுக்ரா சூரணத்தோட தூதுவளை, இதுக்கு முன்னாடி தூதுவளையை பற்றி பார்த்துருக்கோம் நம்ம. தூதுவளை இலை சூரணம், இது ரெண்டையும் சம அளவு எடுத்து தேன் சேர்த்து காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால இதய நோய்களை இது சரி செய்யக்கூடியது. நீண்ட நாட்கள் நோயுற்றவங்களுக்கு இது வந்து ஒரு உடல் தேற்றியாக செயல்படும். நோய் எதிர்ப்பு சக்தி இது கொடுக்கக்கூடியது. நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது WITHANIA சோம்னிஃபெரா அஸ்வகந்தாவோட செடி. இந்த செடியோட இலைகள் பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்கும் இலை மாதிரி இருக்கும் பார்க்குற, எருக்கு இலை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இலையை, அமுக்குரா செடியோட இலையை எடுத்து அரைச்சி ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்துக்கிட்டு அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால ஆண் உறுப்பில் ஏற்படுற புண்களை இது ஆற்றக்கூடியது, ஆண் உறுப்பில் ஏற்படுற கொப்பளங்களை இது சரி செய்யக்கூடியது, ஆறாத புண்களை இது ஆற்றக்கூடியது, புற்றுநோய் கட்டிகளை இது கரைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் மேல் பூச்சா இதே இலையை அரைச்சி ஆறாத புண்களுக்கு போட்டுட்டு வரனால புண்கள் வெகு சீக்கிரம் ஆறும். நண்பர்களே, அமுக்குரான்னு சொல்லக்கூடிய அஸ்வகந்தாவோட சூரணம், அதோட அஸ்வகந்தாவோட இலை ரெண்டையும் சம அளவு எடுத்து அரைச்சி புற்றுநோய் புண்கள்லையும் சர்க்கரை புண்கள்லையும் இதை போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் ஆற்றக்கூடியது. தொழுநோய் புண்களையும் இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, அஸ்வகந்தா பொடியோட சம அளவு சுக்கு பொடி சேர்த்து அதோட பால் இல்லாட்டினா எண்ணெய் கலந்து வலி வீக்கம் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால வலி வீக்கத்தை சரி செய்யக்கூடியது. இதே அஸ்வகந்தா சூரணத்தோட சுக்கு பொடி சேர்த்து சிறிது நீர் கலந்து சிறு தீயில ஒரு களி பதத்துக்கு சூடு செஞ்சு லேசான சூடாக இருக்கும்போது சுளுக்கு உள்ள இடங்கள்ல, நரம்பு பிடிப்பு உள்ள இடங்கள்ல, சதை பிடிப்பு உள்ள இடங்கள்ல போட்டுட்டு வரனால ஓரிரு நாட்களில் இது சரி செய்யக்கூடியது.